அந்த வந்துட்டாரு பாரு.
என்னய்யா அப்படி வண்டி ஓட்டுற?
பார்த்து ஓட்டுங்க, பார்த்து ஓட்டுங்க, பார்த்து ஓட்டுங்க, பார்த்து ஓட்டுங்க.
இரு இரு இரு, தள்ளா இரு, தள்ளா திரி, தள்ளா திரி.
டாடி, உன் பேர் என்ன?
ஏய்
என் பேரா? என் பேர் டைமண்ட் பாப்பிகா.
பாப்பிக்காவா மச்சான்?
டேய்
வாரேன்டா.
பாரு.
ஏய் என் சித்தப்படா டேய். ஆமாப்பா.
ஆ,
டேய் மச்சான்.
என்னமோ வில்லங்காரம்னு.
டேய் உனே உனக்கு அறிவு இல்லையா? ஏய் ஏய் சித்தப்பா.
கண்டுபிடிச்சிட்டேன்.
ஏய் சரி சரி வாங்க.
பாபி, முதல்ல ஒரு கிலோ இருக்கு, அதனால தான் கண்டுபிடிச்சிட்டான் மச்சான்.
ஆமாண்டா, நான் பாபி பேபின்னு சொல்லிட்டு மாவன் கண்டுபிடிச்சான்.
ஏய்
சாரி, எனக்கு கவாலி தான் முக்கியம்.
என் துணி அவுத்து பார்த்துட்டானே, நான் என்னடி பண்றது?
என்ன தங்கச்சி டைம் ஆயிருச்சு, என்ன ஆளை காணா மச்சான? பொண்ணை கூட்டிட்டு வரேன்னு சொன்னா என்ன தங்கச்சி ஆச்சு? ஆ என்னாச்சு இவ்வளவு நேரமா?
ஆனா கூப்பிட்டு வந்துருவாருண்ணே,
என்னம்மா பொண்ணை கூட்டிட்டு வராரு?
கூப்பிட்டு வந்துருவாரு. பறக்காதண்ணே, வந்துருவாருண்ணே, கண்டிப்பா வந்துருவார்.
கூட்டிட்டு வருவாரா மாட்டாரா மச்சான்? கண்டிப்பா வந்துருவாரா? என்ன ஆளை காணாம தங்கச்சி? என்ன தங்கச்சி
அண்ணே பறக்காதண்ணே, வந்துருவாரு,
எங்கம்மா இவ்வளவு நேரமா இவ்வளவு நேரமா நிக்கிறோம், எங்கம்மா வருவாரு? நீ பாருமா, நீயே பாருமா, எங்கம்மா வராரு?
வருவார். அண்ணே அந்த வந்துட்டாரு பாரு.
என்னய்யா அப்படி வண்டி ஓட்டுற?
பார்த்து ஓட்டுங்க, பார்த்து ஓட்டுங்க, பார்த்து ஓட்டுங்க, ஓட்டுங்க.
இரு இரு இரு, தள்ளா இரு, தள்ளா திரி, தள்ளா திரி, தள்ளா திரி, தள்ளா திரி.
தூக்குங்க.
மச்சான் என்ன மச்சான்? மச்சான் ஏன் மச்சான் வரும்போது எப்படியா மச்சான்? ஏன் மச்சான் வரும்போது இப்படி பண்ணலாம் மச்சான்?
பைக் புறா, பைக் புறா.
ஏன்னா மச்சான் யார் மச்சான்?
என்ன முரட்டி கட்டியா இருக்கு, யாருன்னு இது?
அதே முரட்டுக்கிட்டியா?
ஏய் இதான்டா கபடி தம்பிக்கு பார்த்து வச்ச பொண்ணுடா அது.
யார் யாரு? கப்பாலிக்கா? இந்த அவருக்கா?
ஆ புதுசாக வந்தானே ஒரு பையன், அவனுக்கு.
ஆமா, அதே இது வேணாம் சொல்ல போறாமா மச்சான்.
ஏய் அதெல்லாம் பார்த்துக்கலாம்டா, வாடா பேசிக்கலாம் வாடா.
மச்சான் என்ன மச்சான் முரட்டு கட்டையா இருக்கு?
ஏய் ஆமாண்டா, சரியான கட்டை, அவனுக்கு ஏற்ற கட்டை இது.
டேய் ஓகன், என்னடா எல்லாம் கட்டை கட்டையான்னு சொல்லி எல்லாம் பேசிக்கிறீங்க?
ஏ என்ன கட்டை?
என்ன கட்டை? சந்தன கட்டையா?
Sir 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 sorry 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 சாரிம்மா,
இல்ல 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 sorry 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 sorry
ஆ,
sorry sorry sorry, தெரியாம பேச.
தெரியாம பேசாது. தமிழா இங்கிலீஷா?
இது சந்தன கட்டையா?
ஆ தமிழ்நாடு தான்டா, தமிழ் தான்.
தமிழா இங்கிலீஷா? தமிழா? சரி சரி சரி.
ஏனே இந்த குரங்கு பேர் என்ன?
அதான் மச்சான் மச்சான் பேர் என்ன மச்சான்?
பாபி, டைமண்ட் பாபி.
டைமன் பாபியா?
பாபியா?
டாடி, இவன் பேர் என்ன?
ஏய்
என் பேரா? என் பேர் டைமண்ட் பாப்பிகா.
பாபிக்காவா மச்சான்?
பாபி ஏய் ஏதோ ஒன்று, அவனுக்கு தேவை பொண்ணு. வாடா பேசாம.
இப்போ இது பண்ணலாட்டா?
ஆ பண்ணுவான், நான் பார்த்துக்கிறேன் வா.
சரி மச்சான், எதுவும் இல்லைங்க இல்லை இல்லை
அதெல்லாம் வெள்ளங்கெல்லாம் ஒன்றும் வராது மச்சான்.
வராதுல. சரி மச்சான், சரி மச்சான்.
என்னன்னு ஆம்பளை மாதிரியே இருக்கான்.
ஆமாம்மா இருக்கானா?
நல்லா பாருண்ணே, மோச்சாரு அறிவு எங்க அப்பா முச்சு மாதிரியே இருக்குல்ல.
ஏய் என்னம்மா உங்க அப்பா மூஞ்சியா?
ஆ நல்லா பாரு,
ஏய் இல்லையம்மா. ஏய் கண்ணாடி கழட்டு
நீ நல்லா பாருண்ணே. ஆ கண்ணாடியை கழட்டிட்டு பார்க்க
ஏய்
மச்சான்.
சொல்லு.
யார் மச்சான்?
அதெல்லாம் ஏய் அதெல்லாம் கிடையாதுடா, பொம்பளை தான்டா,
இல்லைண்ணே என்னமோ வில்லங்க வரப்போகுது.
ஏய் கண்ணாடி கழட்டு யார் பாப்போம்?
பொம்பளை பொம்பளை தான்.
ஏய் இல்லடா, நான் பொம்பளை தான்டா.
ஏய் என்ன என்ன பொம்பளையா? கண்ணாடி கழட்டியா?
ஆமாண்டா, வாரேன்டா.
டேய்
பாரு.
ஏய் என் சித்தப்படா டேய். ஆமாப்பா.
ஆ
டேய் மச்சான்.
என்னமோ வில்லங்காரம்னு.
டேய் உனே உனக்கு அறிவு இல்லையா? ஏய்
இல்லப்பா, ஒரு குவார்டருக்கு வச்சு முன்னாடி மகனே, நீ தானே கண்டுபிடிச்சிட்ட.
கோட்டுக்கா? ஏய் ஏய் சித்தப்பா.
அதுக்கு இப்படி திரியா வச்சுப்பா ஏடா பெத்தம்மா.
டேய், ஒரு குவார்டர் கோசரம் இருக்க
ஏய்
ஆ ஆ, நான் தான் சொன்னேன்லண்ணே.
தொண்டெல்லாம் மாற்றி வச்சு இதெல்லாம் பஞ்செல்லாம் வச்சு
யோ மச்சான், ஏன் மச்சான் உனக்கு அறிவு இல்லையா மச்சான்?
மச்சான்
மூடியெல்லாம் வச்சு இது பண்ணி விட்டான்டா.
எல்லாம்
வேற எங்கேயும் நல்ல வேலை இங்கே கூட்டிட்டு வந்தீங்க, வேற எங்கேயும் கூட்டிட்டு போல.
ஏய் மச்சான்,
என்ன மச்சான் மச்சான் போதாமையா?
ஆ எல்லாம் ஒரு காரணம் தான் இருக்கு.
என்ன காரணம்?
என்ன
அதுக்காண்டி
நான் சொல்கிறேன்
காரணம்?
இப்படி பண்ணுவியா?
அதுக்காண்டி இப்படியா?
நான் சொல்கிறேன்.
ஆ சித்தப்பா சித்தப்பா ஒரு கோட்டுக்காண்டி நீனுமா?
என்ன மாமா, நான் உன்கிட்ட என்ன சொல்லி கூப்பிட்டாண்டா?
ஆ பார்த்துக்கணும்.
டேய், ஒரு குவார்டருக்காக நீமான்ற வந்து என் புள்ள கண்டுபிடிச்சிட்டான்டா. நான் என்ன பண்ணுறது?
பாபி, உன் முதலே ஒரு கிலோ இருக்கு, அதனால தான் கண்டுபிடிச்சிட்டான் மச்சான்.
ஆமாண்டா, நான் பாபி பேபின்னு சொல்லி மாவன் கண்டுபிடிச்சான்.
ஏ
என்ன
எதுக்கு இதெல்லாம் பண்றீங்க?
ஏய் சொன்னா கபல் வேணுமா நம்மா?
அண்ணா எனக்கு கவாலி வேணுயா?
அது அதுதான் இப்படி பண்ணேன். உனக்கு கபாலி.
அதுக்காண்டி இப்படியா?
அதுக்கு இப்படி பண்ணுவியா
ஆ
ஏய் கபாலி உனக்கு வேணுமா வேணாமா?
நான் வேணும்.
வேணும் தானே, அதுதான் இப்படி பண்ண மாமாவை.
ஆமா,
மச்சான்?
மாமா
அதுக்காண்டி இப்படி
மச்சான் அதுக்கு இப்படி பண்ணுவீங்களா?
மாப்பா
அலங்கோலப்படுத்துறது?
ஆ
மாமா மா
டேய், என் மாவன் கண்டுபிடிச்ச மாதிரி அவன் கண்டுபிடிச்சிட்டானா?
ஆ
அதெல்லாம் கண்டுபிடிப்பேன் மாமா.
ஏய் உனக்கு அறி ஏய் எடுத்து பிடியாண்டு.
ஆ ஆ
ஏய் என்ன நச நசன்னு நான் என்னோட சொன்னதுக்காக பண்ணேன், எல்லாம் சொன்னாக்கா தான் பண்ணேன். நீங்களாச்சும் கபாலி ஆச்சு, நான் இப்படி தானே போனேன் போகிறேன் போகிறேன்.
அதுக்காண்டி இப்படி ஏ மச்சான் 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 வாங்க மச்சான் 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 வாங்க மச்சான் தெரியாம வாங்க மச்சான்.
சரி வாங்க.
ஏன்
ஏய்
எனக்கு கவாலி தான் வேணும்.
மச்சான் அதுக்கு இப்படி போட்டு போறியா மச்சான்?
ஏய்
ஏன் மச்சான் அதுக்கெல்லாம் இப்படி? ஆ
இவனை பண்ணுறது போ, நான் எருமாடை பண்ணிடுறேன், நான் பையன் போட்டு இவனை பண்ணி பாதம் போடு போதுன்னு வச்சுறேன் எனக்கு.
ஏண்டா முன்னால் இருக்கும்போது மாமான்றது பின்னாடி விட்டு போடா வாடான்றதா?
மாமா
மச்சான் இது சரி வருமா மச்சான்?
சரி வரும் வாடா மாமா, நடங்க நடங்க
அப்பா அப்பா இது உனக்கு
கண்டுபிடிச்சா ஒன்று உதைக்கணும், நானும் கூட சேர்ந்தா ஒன்று உதைப்பேன்.
சரி, எனக்கு கவாலி தான் முக்கியம்.
ஏன் துணி அவுத்து பார்த்துட்டானே, நான் என்னடி பண்ணுறது? ஆ டேய், மேலே அங்கே சைடில் படுறா, இங்கே பார்த்துட்டு இருக்கிறேன், நீ வாரியா?
மாமா. மாமா இது மாமா இது சும்மா சாம்பிள், இன்னும் கொஞ்சம் நாளாக நாளாக நீ பொம்பளையா மாறிடுவேன்.
டேய் உங்களை
கல்யாணம் பண்ண வைக்கிறா.
ஏய் மாமா இல்லை, பாபிகள். பாபிகள் சொல்லு, பாபிகள்.
பாபிகள் பாபிகள் ஓகே.
ஆ சனா நீ சொல்லு, பாபிகள்.
பாப்பிக்கே
இப்போ இருப்ப
சூப்பர்.
வா பாப்பி போவோம்.
ஐயோ நீ இவ்வளோ நேரம் இவ்வளோ நேரம் அப்பா அப்பான்னு சொல்லிட்டு இருந்துச்சு, இப்போ வந்தோன்னே என்ன?
எங்கடி கொண்டு போய் என்னை மாட்ட விட்டு போறீங்களோ?
அதான்டா, என்னடா லிப்டிக்கு லிப்டிக்கை தர்றா.
அதான் இப்போ நான் நீ பண்ண அதான் பண்ணி வேலை பண்ண வச்சிட்டிய வேலையை.